Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நல்லா புசு புசுன்னு இட்லியும் நல்லா மணக்க மணக்க இட்லி பொடியும் தயார் பண்ணி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிட போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் பார்க்காத இட்லி பொடியா, நாங்கள் ரெடி பண்ணாத டேஸ்ட்டாக அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி இட்லி பொடியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட்டை அனுபவிக்கணும் அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதே மாதிரி இட்லி பொடியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம்.
இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூனு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு உளுந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம பருப்பு வறுக்கும்போது கருகாத அளவுக்கு வறுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ உளுந்து சேர்த்து நல்லா லேசாக மணம் வர அளவுக்கு பிரட்டி விட்டுட்டு நம்ம பொரிகடலை உடச்ச கடலைம்பாங்க, அதுதான் இது. அதில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் அதையும் இதில் சேர்த்துருங்க. நல்லா பிரட்டி விட்டு துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூனு அதையும் இதில் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எள்ளு, கருப்பு எள்ளு மூணு டேபிள் ஸ்பூனு அதையும் இதில் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா அந்த இளஞ்சூடுலேயே நல்லா வறுக்கட்டும். எள்ளு வந்து நம்ம அந்த ஏற்கனவே இருக்கிற சூடுலேயே நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து அடுப்பை வந்து ஏற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வச்சு பொறுமையாக வறுத்து விட்டுக்கோங்க. இந்த எள்ளு நல்லா சட சடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு எல்லாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மணம் வர்ற அளவுக்கு நல்லா பொறுமையாக வறுத்து விட்டுட்டு அதை அந்த மாதிரி ஒரு தட்டில் ஆற வச்சுருங்க. எல்லாத்தையும் தட்டி எல்லாத்தையுமே நல்லா ஒரு தட்டில் விட்டு நல்லா ஆறணும். சூடு நல்லா போகிற அளவுக்கு ஆறிடணும். ஒரு டீஸ்பூன் மட்டும் மறுபடியும் அந்த பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெள்ளைப்பூடு சின்ன பூடு தான், சின்ன பூடு ரெண்டு பூடு எடுத்து இந்த அளவுக்கு காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அதில் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானோடனே லேசாக நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா பொரியட்டும். இது காஷ்மீர் சில்லி ஒரு எழுபத்தஞ்சி கிராமு, அந்த எழுபத்தஞ்சி கிராம் காஷ்மீர் சில்லியும் இதில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
நம்மளோட அந்த சில்லியும் அந்த மிளகா வத்தலும் நல்லா பொறு பொறுன்னு வர்றதுக்காகத்தான் இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி வறுத்து எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு, அந்த சின்ன நெல்லிக்காய் நம்ம சைஸு புளி எடுத்து அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்த உடனே நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்ருங்க. வத்தலும் கருவேப்பிலை எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் நம்ம மிக்சியில் அடிக்கிறதுக்கு நல்லா தோதாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்ருங்க. ஆமாம், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. முத வந்து இந்த நம்ம வத்தல் கருவேப்பிலை இதைத்தான் முதல் சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடியை அடித்து முதல் எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு பாதிக்கு மேலே அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நம்ம பருப்புகளை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சு ஆற வச்சிருக்கக்கூடிய பருப்புகளையும் இதில் சேர்த்துடலாம். ஜார் வந்து பிடிக்கலைன்னா ரெண்டு ரவுண்டாக அடித்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூனு உப்பு இந்த அளவுக்கு அடிச்சுட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. நல்லா பொடியை உங்களுக்கு இட்லி பொடி தெரியும் எப்படி எந்த அளவில் இருக்கும் அப்படின்னு. சிலருக்கு நைஸாக அடித்தாதான் பிடிக்கும், சிலருக்கு கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி முறையில் வேணுன்றதை நீங்கள் பார்த்து அது தக்கன நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வந்து நம்ம கடையில் பாக்கெட் பொடி வாங்குவோம்ல அந்த ஸ்டைலில் அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் பருப்பு அது கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தான் இதை அடித்து எடுத்திருக்கேன் நான்.
இந்த மாதிரி ஒரு இட்லி பொடியை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவைக்கு தகுந்த மாதிரி சட்னி எதுவும் வைக்காத போது இந்த இட்லி பொடியை வச்சு அழகாக நம்ம சாப்பிடலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.